வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் சாலையோர வியாபாரிகள் கூடுதலாக கடனுதவி பெறுவதற்கு மத்திய அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. அரிசி மற்றும் கோதுமை உற்பத்தியில் இந்தியா தற்சார்புடைய நாடாக திகழ்கிறது என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ஆண்டுக்கு இருபத்து ஐந்து செயற்கைக்கோள்களை ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஐந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தேசிய தர நிர்ணய சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் கடனுதவி பெறும் சாலையோர வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு இந்த திட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த திட்டம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்து ஒராம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி வழங்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கடன் அட்டைகளை பெற்றுள்ள பயனாளிகள் தாங்கள் பெற்ற கடனை முறையாக திருப்பிச் செலுத்தும் பட்சத்தில் கூடுதலாக கடனுதவி வழங்கவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக பெற்ற கடனை கடன் அட்டைகள் மூலம் முறையாக திருப்பிச் செலுத்தும் சிறு வியாபாரிகள் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை மறுகடன் பெறலாம். இரண்டாவது கட்டமாக கடனை திருப்பிச் செலுத்தும் சிறு வியாபாரிகள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை கடனுதவி பெறலாம். மூன்றாவது கட்டமாக அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் ரூபாய் வரை கடனுதவி பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஐம்பது லட்சம் புதிய பயனாளிகள் உட்பட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயனடைவார்கள் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அரிசி மற்றும் கோதுமை உற்பத்தியில் இந்தியா தற்போது தற்சார்புடைய நாடாக திகழ்கிறது என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். குவாலியரில் இன்று நடைபெற்ற அறுபத்து நான்காவது கோதுமை மற்றும் பார்லி ஆராய்ச்சி பணியாளர்கள் கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இதனை தெரிவித்த திரு சிவராஜ் சிங் சௌஹான், கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டின் கோதுமை உற்பத்தி எண்பத்து ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் டன்னிலிருந்து நூற்று பதினேழு புள்ளி ஐந்து மில்லியன் டன்னாக அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார். இந்த நாற்பத்து நான்கு சதவீத வளர்ச்சி வேளாண் விஞ்ஞானிகளின் அயராத முயற்சி, சாகுபடியில் புதிய தொழில்நுட்பங்கள், விவசாய பெருமக்களின் அயராத உழைப்பு ஆகியவற்றால் கிடைத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். கோதுமை மற்றும் அரிசி உற்பத்தி போதிய அளவு உள்ளபோதிலும் இவற்றின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். பருப்பு, எண்ணெய் வித்துகள் போன்ற உணவுப் பொருட்களின் உற்பத்தியை அதிகரித்து அவற்றின் இறக்குமதியை குறைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
பார்லி உள்ளிட்ட பாரம்பரிய தானிய வகைகள் மருத்துவ குணம் மிக்கவை என்றும் அவற்றின் உற்பத்தியை அதிகரித்து நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தை காக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். தாது மற்றும் உயிர்ச்சத்து பொருட்கள் கொண்ட கோதுமை வகையை உற்பத்தி செய்வதற்கான முயற்சியை விஞ்ஞானிகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கான கல்வியறிவையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். போலியான உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை விற்கும் நிறுவனங்கள் மீது மத்திய அரசு கடும் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அந்த நிறுவனங்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டு சட்டரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். சிறு குறு நடுத்தர விவசாயிகளுக்கு ஒருங்கிணைந்த சாகுபடி முறை மிகுந்த பயனளிக்கும் என்று கூறிய அவர், விவசாயம், கால்நடை வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, தோட்டக்கலை பயிர் சாகுபடி ஆகியவற்றை விவசாயிகள் ஒருங்கிணைந்து மேற்கொள்வதற்கு தேவையான உதவிகளையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்து ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து செயற்கைக்கோள்களை ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாக இந்திய விண்வெளி ஆய்வு மைய தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி பேசிய அவர், அடுத்த ஆண்டு செப்டம்பரிலிருந்து டிசம்பர் மாதத்திற்குள் சிறிய ரக செயற்கைக்கோள்கள் ஏவப்படும் என்றும் தெரிவித்தார்.
குலசேகரப்பட்டினத்தில் பெரும் மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் கழிந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தெட்டாவது நாள் இங்க வந்து ரெண்டாமத்த விண் ஏவூர்தி ஏவுகின்ற ஒரு தளத்துக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அதுபடி இங்க உள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்க இருந்து வந்து இப்போ ராக்கெட் ஏவப்படணும்னாக்கி முப்பத்தி மூணு ஃபெசிலிட்டிஸ் வேணும். முக்கியமான ஒரு ஒர்க் என்னன்னா வெஹிக்கிள் அசம்பிளி பில்டிங். இந்த ராக்கெட்டை வந்து அசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு இடமும் அதை லான்ச் பண்ணக்கூடிய லான்ச் பேட், அதில் வந்து ஜெட் டிஃப்ளெக்டர் வேணும். கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்குள்ள ஃபெசிலிட்டிக்கு அதை வந்து செய்யறதுக்குள்ள சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள அடிக்கல் நாட்டு விழா இன்னைக்கு நடந்தது. இந்த எல்லா ஒர்க்கும் முடிச்சு இங்கிருந்து நம்ம வந்து அடுத்த வருஷம் செப்டம்பர் டு டிசம்பருக்குள்ள செயற்கைக்கோள்கள் ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் மூலம் அனுப்பப்படும்.
தமிழகத்தில் ஐந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மத்திய அரசின் தேசிய தர நிர்ணய சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி, திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி, தேனி அரசு மருத்துவக் கல்லூரி, கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி, திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகியவற்றிற்கு இந்த சான்றிதழ்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக மருத்துவ சேவை உறுதி செய்யப்பட்ட காரணத்தால்தான் தேசிய தர நிர்ணய மதிப்பீட்டின்படி ஐந்து மருத்துவமனைகளுக்கும் மத்திய அரசு இந்த சான்றிதழை வழங்கியுள்ளதாக அவர் கூறினார். சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு மிகச் சிறப்பான வகையில் சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாக திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். இன்று எமது செய்திப்பிரிவுக்கு பேட்டியளித்த அவர், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது.
தமிழக கடலோரப் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு சூறைக்காற்று வீசக்கூடும் என்றும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறினார்.
அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், கொங்கன் கோவா கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள், ஒரிசா கடலோர பகுதிகள் மற்றும் வங்கக்கடலின் வடபகுதிகளிலும், தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவில், நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அருள்மிகு மகாகணபதி கோவில், சேலம் ராஜகணபதி கோவில் உள்ளிட்ட விநாயகர் கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடியில் இன்று நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஓவியப் போட்டியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கிளாப்பாளையம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேகம் இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் முத்துநேந்தல் மீனவ கிராமத்தில் கடற்பாசி வளர்ப்பு பயிற்சி இன்று தொடங்கி பத்து நாட்கள் நடைபெற்று வருவதாக மீன்வளத்துறை உதவி இயக்குநர் திரு பஞ்சராஜா தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் துருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணை அயர்லாந்தின் ஜோஷ்வா மேகி மோயா ரியோன் இணையை வென்றது. பாரிஸில் நடைபெற்ற இப்போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்திய இணை இருபத்தி ஒன்று பதினொன்று, இருபத்தி ஒன்று பதினாறு என்ற நேர் செட்களில் வென்றது. வில்வித்தை பிரீமியர் லீக் போட்டிகள் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புதுதில்லியில் தொடங்குகிறது. இதற்கான அறிவிப்பை இந்திய வில்வித்தை சங்கம் இன்று வெளியிட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் சாலையோர வியாபாரிகள் கூடுதலாக கடனுதவி பெறுவதற்கு மத்திய அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. அரிசி மற்றும் கோதுமை உற்பத்தியில் இந்தியா தற்சார்புடைய நாடாக திகழ்கிறது என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து செயற்கைக்கோள்களை ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஐந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தேசிய தர நிர்ணய சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.